இது வரைக்கும் இந்த தகவல் ரொம்ப இருந்துச்சு உறுதி செய்யப்பட்டிருக்கு எஸ் விஜய் அவர்கள் போட்டியிடும் தொகுதி எது நம்ம ரிவீல் பண்ண தமிழகத்துல தளபதி விஜய் அவர்களோட தாக்க கட்சி ரொம்ப வேகமா வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னா அதுல எந்த விதமான மாற்றுகிறதுமே கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாச்சும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு தாவக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற முனைப்போட தான் தாவக தலைவர்களும் தொண்டர்களும் ரொம்ப வேகமாக விறுவிறுப்பாக தேர்தல் வேலைகளை பார்த்துக்கிட்டு வராங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய் அவர்கள் போட்டிடும் தொகுதி எது எதற்காக அந்த தொகுதி ஏன் அந்த தொகுதியை எதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் தேர்வு செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தளபதி விஜயவர்கள் கட்சி ஆரம்பித்து அதோட முதல் மாநாட விக்கிரவாண்டியில் நடத்தினப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைமையில் தான் எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி ஏற்படும் அந்த கூட்டணியில் தான் ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அது மட்டும் இல்லாமல் எங்க கூட கூட்டணி வரவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு கொடுப்போம் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம்னு ஒரு பெரிய வெடிகுண்டு தூக்கி போட்டாரு அது தமிழக அரசியல மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இதெல்லாம் முக்கியமான தகவல் என்னன்னா விஜயாவோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையெல்லாம் நடந்துச்சு அதுல மதுரை கிழக்கு தொகுதியோட வேட்பாளர் விஜய் அப்படின்னு இன்னொரு குண்ட தூக்கி போட்டாரு கொஞ்ச நேரத்திலேயே மதுரை மேற்குக்கும் தான் மதுரை தெற்குக்கும் தான் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் தான் போட்டியிட போகிறார் அப்படின்னு நினைச்சு நீங்க வாக்களிக்கணும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தான் போட்டியிடறாங்கிறத மக்கள் நம்பணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியல் ஒரு சாதித்தியத்தை பேச்சில் காட்டியிருந்தாரு உண்மையாலுமே ரியல் ட்விஸ்ட் என்னன்னா இப்ப தளபதி விஜய் அவர்கள் போட்டியிடும் தொகுதி உறுதி செய்யப்பட்டுருச்சு அந்த தொகுதி எந்த பார்க்குறதுக்கு முன்னாடி எதன் அடிப்படையில் அந்த தொகுதியை தேர்வு செஞ்சாங்க பார்த்தோம்னா அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி விஜயோட சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி விஜயோட ரசிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி எந்த விதமான ஸ்டார்டம் தொகுதியா இல்லாம இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்ற மாதிரியான அடிப்படையில் பல தொகுதிகளை அனலைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நான்கு ஐந்து தொகுதிகளோட பட்டியலை ரெடி பண்ணி விஜய் அவர்கள தாவேக்காவோட தலைமை கொடுத்துருக்கு அதை அனலைஸ் பண்ண விஜய் அவர்கள் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் டிக் பண்ணியிருக்காரு ஸோ அந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா விஜய் அவர்கள் முதல் முதல்ல அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்த மலக்கோட்டை மாநகர் திருச்சி மாவட்டம் திருச்சியில் இருக்கக்கூடிய கிழக்கு தொகுதியை தான் விஜய் அவர்கள் போட்டிடுறதுக்கான தொகுதியை தேர்வு செஞ்சிருக்காங்க இன்னும் அஞ்சு தான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விஜய் போட்டியிடக்கூடிய முடிவு செய்யப்பட்ட திருச்சி கிழக்கு தொகுதியில் தேர்தல் வேலைகளை ரொம்ப மும்மரமாக உன்னிப்பாக கவனிக்கிறதுக்கு தாவைக்கா தலைமை திட்டமிட்டிருக்கு இது மட்டும் இல்லாமல் இன்னும் கூடுதலாக ஒரு தொகுதியையும் தேர்வு செய்ய சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு எதற்காக இப்போ இன்னொரு தொகுதி அப்படின்னு கேட்டால் ஒரு சேஃப்டி பர்பஸாகவும் இருக்கும் அதே நேரத்தில் விஜய் அவர்கள் இரண்டு தொகுதியிலையும் போட்டிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாவேக்க தலைமையில் விஜய் அவர்களோட ஆட்சி அமையுமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள் அதை தாண்டி விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டிக்கிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் பெல்லைக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே கொண்டே அவங்களை வந்து சேரும்